ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் இரவும் விடியவில்லை பகலும் போகவில்லை, அத்தியாயம் 34. தூக்கத்திலேயே மன்னிப்பும் கேட்டுட்டு படுத்துட்டாரு. அதை பார்த்த கார்த்தி, தாய்க்கிழவி உன்னை நம்பி சொன்னேன் பாரு, என்ன சொல்லணும், என்னையே எதனால் என்னை அடிச்சுக்கிறதுனே தெரியலை என்று அவன் சொல்லி வாய் மூடும் முன் விளக்கமாத்தை எடுத்துட்டு வந்து வைஷ்ணவி கொடுக்க, என்னடி உனக்கு என்னை பார்த்தா எகத்தாளமாக இருக்கா, அடிக்கிறதுக்கு விளக்கமாத்தை எடுத்துக்கிட்டு வர்ற, நீங்கள் தானே எதனால் அடிச்சுக்கிறதுன்னு கேட்டீங்க, அதுதான் எடுத்துகிட்டு வந்தேன் என்றாள் நக்கலாக. பாத்தியாடா புலி என் நிலைமைய என்றவன் அம்மாவை பார்க்க, காவேரி ஆடு திருடிய கள்ளன் மாதிரி திரு திருன்னு விழித்தார். என்னடி யார் சொல்கிறது பொய்ன்னு இப்போ தெரிஞ்சுதா என்று மருதவேல் நமட்டு சிரிப்புடன் கேட்க, அசடு வழிந்த காவேரி, நான் என்ன பண்ணுவேன், இதுவரை உங்ககிட்ட நான் எதையும் மறைச்சதே இல்லை, ஏன் இவங்கிட்டையும் எதையும் மறைச்சது இல்லை, முதன் முறையாக இவ்வளவு பெரிய விஷயத்தை மறைக்க சொன்னால் நான் என்ன பண்ணுறது, பல நாள் தூங்க முடியாமல் தவிச்சேன், அப்புறம்தான் எப்படியோ தூங்கினேன், அதுக்கு நான் என்ன பண்ணுறது என்றார். பல நாள் நீ தூக்கம் இல்லாமல் தவிக்கலை, பாதி தூக்கத்தில் எழுந்து பள்ளிக்கூடத்துக்குள்ளே டீச்சர்கிட்ட வாய்ப்பாடு ஒப்பிக்குமே அப்படி ஒப்பிச்சுட்டு என்கிட்ட ஒப்பிச்சுட்டு அப்படியே ஹாயாக படுத்து தூங்கிட்டேன் என்றார். இவ என்ன சொன்னான்னு தெளிவாக முதல்ல புரியாமல் நான் மண்டையை பிச்சுக்கிட்டு தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக இவ பேசுகிறத கேட்டு புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ வர ராத்திரியில் இந்த வேலை தான் பண்ணுறா. சரி எனக்கு தெரியும்னு சொல்லலாமுன்னா சரி இவனுங்க என்னதான் பண்ணுறானுங்க பார்ப்போம்னு தான் இருந்தேன் என்றார். மாமா எனக்கு பணம் முக்கியமில்லை என்று சொல்ல, இல்லடா இவனுக்கும் அப்பத்தான் பொறுப்பு வரும், இவனை தானே கூட வச்சுக்க போற, இவனுக்கு முதல்ல பொறுப்பு வரணும், விடு பத்திரம் பதிய ஏற்பாடு பண்ணு என்றார். மறுநாள் விஷயத்தை கேள்விப்பட்ட காசிவேல், அவங்கிட்ட ஏன் இடத்த கொடுத்த, எங்கிட்ட கொடுக்காம என்று சண்டை போட, அவனுக்குத்தான் இப்போ அந்த இடம் தேவை, ஃபேக்டரி கட்டப்போறான், விடுங்க என்றார். ஆனால் உண்மை நிலை வேறு. அவ்வளவு பெரிய இடத்துக்கு பாதையே இல்லை. இருந்த ஒரு பாதையை புலிக்கோன் இடத்தை வாங்கி அடைத்து விட்டால் அப்புறம் அவர் இடம் மட்டும் போக பாதை இல்லாமல் நடுவில் கிடக்கும். யாரும் வாங்க மாட்டாங்க. பக்கத்து இடத்துக்காரனுங்க வாங்கினாத்தான். இவ்வளவு பெரிய இடத்தை வாங்க அந்த ஊரில் புலிக்கோனை தவிர இப்ப வேறு யாருமே இல்லை. ஆனால் அவரால் புலிக்கோனிடம் இடத்தை கொடுக்க முடியாது, கொடுக்க மனம் வரலை. என் வீட்டில் மாடு மேய்த்தவன் என்ற எண்ணம் இலக்காரம். இவனிடம் என் பூர்வீக இடத்தை கொடுப்பதா என்ற வீம்பு, அகங்காரம், மமதை கண்ணை மறைத்தது.
ஒரு வழியாக உன்னதியின் பெயரில் அந்த இடத்தையும் தோப்பையும் வாங்கிவிட்டான். இடத்தில் ஃபேக்டரி கட்டுவதற்கான ஏற்பாடுகளை இன்ஜினியருடன் கலந்து பேசி முடிவு செய்து பூமி பூஜையும் போட்டான். பூமி பூஜை அன்று அண்ணனிடம் போய் உன் பொண்டாட்டியையும் பிள்ளைகளையும் கூட்டிக்கிட்டு வா. போடா, என்னால் முடியாது, இப்போத்தான் நான் நிம்மதியாக இருக்கேன் என்றான். இனி நீ அப்படிலாம் இருக்க முடியாது, என்கிட்ட தான் வேலைக்கு வரப்போகிற, போ, மாத சம்பளம் தான், உனக்கான செலவை தந்துடுவேன், மற்றபடி பிள்ளைகள் பெயரில் தான் அந்த பணத்தை போடுவேன், உனக்கு கொடுக்க மாட்டேன், இஷ்டம்னா உன் பொண்டாட்டிக்கு கொடு, கொஞ்சத்தை கொடு, நான் வேண்டாம்னு சொல்லலை என்றான். அடடா, இதுவரை தம்பிக்கிட்ட இருந்து தப்புச்சோ, இனி முடியாது போலையே என்று நினைத்தான். இந்திரவதி தான் வேறு வழி இல்லாமல் பெரிய மருமகளுக்கு ஃபோன் பண்ணி பூமி பூஜை இருக்கு, பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வா என்றார். புருஷன் வீட்டில் நடக்கிறதெல்லாம் நர்மதாவிற்கு தெரியும். ஆனாலும் புருஷன் கூப்பிடாம போகக்கூடாது என்று வீம்பில் இருந்தாள். ஏன்னா இதுவரை அவள் கோபித்து கொண்டு போனால் பின்னாடியே வேந்தன் வந்து கூட்டிக்கிட்டு வந்துடுவான். ஆனால் இம்முறை என்னை அடித்து கழுத்தை பிடித்து வெளியே தள்ளினதே அவர்தானே, எனவே அவர் வந்து கூப்பிடாமல் போகக்கூடாது என்று அவள் அம்மாவின் தொல்லையை கூட சகித்து கொண்டு இருந்தாள். பின்னே அவள் புருஷன் வீட்டிற்கு போனால் தானே அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியும், வம்பு பேசலாம். ஆனால் வீட்டார் அவளை கண்டு கொள்ளாமல் இருக்கவும் பேசாம ரோசம் பார்க்காம நாமளே போயிடலாமா என்றுதான் நினைத்தாள். நல்ல வேளை மாமியாரே ஃபோன் பண்ணி விட்டார். எனவே அம்மா, என் மாமியார் ஃபோன் பண்ணி பூஜைக்கு வர சொன்னாங்க, நான் கிளம்புறேன். ஏண்டி, நான் அந்த வீட்டில் பிறந்தவ, என்னை ஒரு வார்த்தை கூப்பிடலை உன் மாமியார், என்ன புதுசாக பணம் வந்துட்ட வவுச காட்டுறாளா என்று திட்டினார். அவள் அப்பா நர்மதாவிடம், நீ இனியாவது உன் புருஷன், உன் பிள்ளைகள், உன் குடும்பம், மாமனார் நாத்தனார் கொழுந்தன்னு அனுசரித்து போ. உன் அம்மா பேச்சை கேட்டு நடந்தியனா அவ்வளவுதான், உனக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடும், உன் குடும்பத்தை அண்டி பொழைச்சிக்க என்றார். அவளும் சரி என்று கிளம்பினாள். நாளை காலை பூமி பூஜை. எனவே இன்று மாலையே பொம்பளை பிள்ளைகள் சம்மந்தி வீட்டார் வந்துவிட்டார்கள். அருமவதி நிரல்வதி குடும்பத்தோடு வந்துவிட்டார்கள். ஏரனும் வந்துவிட்டான். அண்ணன் திருமணத்திற்கு பிறகு வந்த பிரச்சனைகள் எல்லாம் அக்கா உயர்வதி மூலம் அவனுக்கு தெரியும். உன்னதி பற்றி டாக்டர் சொன்ன பிறகே அவனும் நிம்மதியானான். காப்பி குடித்தபடி எல்லாரும் முற்றத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க உன்னதி அவர்களை வேடிக்கை பார்த்தாள். உயிர்வதி டீ போட்டு கொடுக்க அவள்தான் பெரிய தட்டில் டம்ளரில் ஊற்றி கொடுத்த டீயை அனைவருக்கும் கொடுத்தாள். ஐயோ, சுட்டுக்காதடி என்று நிரல்வதி சொல்ல, விடுக்கா, அவ எல்லாமே பழகணும் என்றான் புலிக்கோன். உயிரு உயிரு என்று புலி கூப்பிட, இதை வந்துட்டேனே என்று அவள் வந்து நிற்க, இன்னும் அடுப்படிக்குள்ள என்னையா பண்ற என்று அண்ணன் கேட்க, ராத்திரிக்கு சமைக்கணும்ல, அதுதான் என்ன சமைக்கலாம்னு பார்த்தேன் என்று அவள் சொல்ல, நாளைக்கு பூஜை இருக்கிறதால ஒரு சாம்பார் பொரியல் வையி போதும் என்றார் இந்திரவதி. அவள் திரும்ப அடுப்படிக்குள் போக, உயிரு இங்கே வா என்று புலி கூப்பிட அருகே வந்தாள். அவள் கைப்பிடித்து தன் அருகே வச்சுக்கிட்டவன் களைந்த தலையும் வியர்த்து போன முகமுமாக நின்ற தங்கையை பாசமாக அவள் தலைமுடியை ஒதுக்கி கோதிவிட, அதுவரை அவன் பண்றதை பார்த்திருந்த உன்னதி ஓடி வந்து அவன் மடியில் அமர்ந்து கொண்டு எனக்கு எனக்கு தான் எனக்கு தான் என்று அவன் கையை எடுத்து அவள் தலையில் வைக்க அனைவரும் சங்கடமாக பார்க்க அவன் அவளை அணைத்து கொண்டு ஒரு கையால் அவள் தலை கோதியவன் அக்கா கணவர், தங்கச்சி புருஷன், அக்கா மகள்கள், அண்ணி அண்ணன் எல்லாரையுமே பார்த்தவன், ஒரு ஆம்பளைக்கு பொண்டாட்டின்றவ அம்மா மாதிரி, அப்பா மாதிரி, தங்கச்சி அக்கா அண்ணன் தம்பி, முக்கியமாக மகள் மாதிரி, எல்லா உறவும் சேர்ந்த ஒரு உறவு தான் பொண்டாட்டி. உங்கள் பொண்டாட்டிகளுக்கு எந்த இடத்துல அம்மா மாதிரி நடந்துக்கணும், எந்த இடத்துல மகள் மாதிரி நடந்துக்கணும், எந்த இடத்துல பொண்டாட்டியாக நடந்துக்கணும் புருஷங்கிட்ட அப்படின்னு புரிஞ்சு நடந்துக்குவாங்க. ஆனால் என் பொண்டாட்டிக்கு இன்னும் அந்த புரிதல் வரலை, தெரியலை. எல்லாரும் சேர்ந்து சொல்லி கொடுப்போம். அதுவரை வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைகள் உங்களுக்கு சங்கடமாக தான் இருக்கும், என் பொண்டாட்டி செய்கிறத பார்த்தா கொஞ்சம் பொறுத்துக்குங்க என்றான் புலி. என்னடா மாப்பிள்ளை எங்களை இப்படி பிரித்து பேசுகிற என்ற அக்கா கணவர், நான் கல்யாணமாகி மாப்பிள்ளைய இந்த வீட்டுக்கு வந்தப்ப ஏறனும் உயிரும் இத்தனூண்டு வாண்டுக, வெளியே போயிட்டு வந்து கால் கழுவி விடுங்க மச்சான்னு வருங்க. அப்படி நான் வளர்த்த பிள்ளைகடா இதுக. அது மாதிரி தான் உன்னதி, என் மக மாதிரி, பாவரசி பாமதி மாதிரி தான் எனக்கு அவ. ஏன் அருமை வீட்டுக்காரரும் கூட பிறந்த தங்கச்சியாத்தான் நினைக்கிறாரு என்று சொல்ல, கபிலன் ஆமா மச்சான் என்றான். டேய் அவளை விடுடா, அவ போய் எல்லாருக்கும் சமைக்கணும் என்று இந்திரவதி சொல்ல, நான் காய்கறி நறுக்கித்தாரேன் வா என்று அருமவதி சொல்ல, ஒன்றும் வேணாம், இன்னையில இருந்து என் தங்கச்சி சமைக்க மாட்டா என்றான் புலி. நர்மதாவிற்கு பக்கென்று இருந்தது.
உயர்வதி சமைக்கலை என்றால் அவள் தானே சமைக்கணும் என்று. என்னடா சொல்ற, அவ சமைக்காட்டி யார் சமைக்கிறது என்று இந்திரவதி கேட்க, நைட்டுக்கு டவுனில் உங்கள் எல்லாருக்கும் என்ன வேணுமோ பெரிய ஹோட்டலில் ஆர்டர் பண்ணுங்க, நானும் அண்ணனும் போய் வாங்கிக்கிட்டு வாரோம் என்றான். நாளைக்கு என்று இந்திரவதி கேட்க, நாளைக்கு ராத்திரி வரை சாப்பாடு வெளியில தான். நாளை மறுநாள் முதல் மாமியாரும் பெரிய மருமகளும் சமைங்க, சின்ன மருமகளை கூட வச்சு சொல்லி கொடுங்க. இனி என் தங்கச்சி சமைக்க மாட்டாள், அவ புருஷன் பிள்ளைக்குத்தான் இனி சமப்பா என்றான். அனைவரும் புரியாமல் பார்க்க, மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கேன், கூடிய சீக்கிரம் கிட்டத்தட்ட முடிவாயிருச்சு. அடுத்து இன்னும் 2 மாசத்துல உயிருக்கு கல்யாணம் வச்சிருவேன், கிட்டத்தட்ட மாப்பிள்ளை முடிவான மாதிரி தான் என்றான் புலி. என்னடா எங்கிட்ட கூட சொல்லல என்று படுத்திருந்த இந்திரவதி வாரி சுருட்டி எழுந்து கொள்ள, சொல்லலைன்னா என்னம்மா, சொல்றதுக்கு என்ன இருக்கு, மருதவேல் மாமா தான் பார்த்தார். எனக்கு மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு, என்ன எனக்கு தான் குற்ற உணர்வா இருக்கு. அருமை உயிர் உயரு 2 பேரையுமே தம்பியை மாதிரி படிக்க வச்சிருக்கலாமா, ஒரு டிகிரியாவது படிக்க வச்சிருக்கலாம். இப்போ பாருங்க, இவளுக்கு பார்த்த மாப்பிள்ளை கலெக்டர், திருச்சி மாவட்ட கலெக்டர். நம்ம உயிர் +2. பணம் எப்போ வேணும்னாலும் நம்ம கிட்ட வரும் போகுமா. எந்த வயசுலையும் பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் படிப்பு, அதுவும் பொம்பளை பிள்ளைகளுக்கு படிக்கிற வயசில் படித்தா தான் நல்லது. அவளை நிச்சயம் பண்ணலாம், சரியா? பொண்ணு பார்க்க நாளன்னைக்கு, நாளைக்கு மறுநாள் வருவாக. பாவரிசி சித்தியை பியூட்டி பார்லர் கூட்டிகிட்டு போய் என் தங்கச்சியை வெள்ளையாக்கிடணும் என்றான். சரி மாமா, பெயிண்ட் அடித்து கொண்டுட்டு வந்துடுறேன் என்றாள் பாமதி. அடி கழுத, என் தங்கச்சிக்கு என்னடி குறைச்ச என்றான் புலி. உயர்வதி அண்ணனை கட்டி கொண்டு அழுதாள். கேவி கேவி அழுதாள். அவள் அழுததை பார்த்த உன்னதி, உயிரு உயிரு அழுகாத மாமா, ஏன் உயிர் மாமா ஏன் உயிரை அழுக விடுறீங்க, பாவம் என்று அவள் உதடு பிதுங்க கண்ணீர் விட்டாள். அவ்வளவுதான். சற்று நேரத்தில் அக்கா தங்கைகளும் சேர்ந்து கொள்ள, ஏ லூசுகளா, ஏன் அழுகிறீங்க? என் பொண்டாட்டிக்குத்தான் யார் அழுதாலும் அழுக வரும், நீங்கள்லாம் ஏன் அழுகிறீங்க என்றவன் எழுந்து மனைவியை விலக்கிவிட்டு அக்காவிடம் வந்து அமர்ந்தவன், என்னக்கா நீயுமா, நீ எவ்வளவு தைரியமான ஆளு, நீ அழுகலாமா என்றான். அவனுக்கு சிறு வயதில் மச்சான் அக்காவுக்கு வாங்கி கொடுக்கும் தின்பண்டத்தை அப்படியே 2 நாள் சேர்த்து வச்சிருந்து பஸ்ஸை பிடிச்சி ஓடி வந்து தம்பி தங்கச்சிகள்கிட்ட கொடுத்துட்டு போகும் அக்காதான் நினைவு வந்தாள். அவன் கையை பிடித்து கொண்டு, நம்ம வீட்டு குலசாமிடா நீ, உன் வாழ்க்கை நல்லா இருந்தா போதும் எங்களுக்கு, அதுதான் நிம்மதி என்றார். அக்கா, அடி ஆத்தி, இம்புட்டு அழுகாச்சியா இருக்கு. ஏ மாமா, ஏறு மாமா, சீன மாத்து என்று பாமதி சொல்ல, அடி கழுத, என் மகனை பேரு சொல்றியா? இதென்ன கொடுமையா இருக்கு, நீங்க வச்சது பேரா ஏறு கூறுன்னுக்கிட்டு என்று சொல்ல, ஏய் பாமதி லூசுமதி, இந்தா இந்த வர்றேன், உன்னை என்ன பண்றேன்னு பாரு என்று ஏரன் பாமதியை விரட்டி கொண்டு ஓடினான். நிஜமாத்தான் சொல்றியா புலி, அந்த மாப்பிள்ளை தானா என்று இந்திரவதி கேட்க, ஆமாம்மா, பொண்ணு பார்க்க வரட்டும், பிடிச்சிருந்தா முடிச்சிடலாம் என்றான். கலெக்டர் மாப்பிள்ளைனா கூட கேட்பாங்களே என்று இந்திரவதி தயங்க, இல்லம்மா, அவங்க குடும்பம் நடுத்தர குடும்பம், அப்பா இல்லை அம்மா தான், திருச்சியில் இட்லி கடை போட்டு தான் அந்த பிள்ளைகளை வளர்த்துருக்காங்க. +2 வரை கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து நல்லா மார்க் எடுத்திருக்கிறான் பையன், படிக்க வசதி இல்லை. அப்போத்தான் உன்னதி அம்மா அவங்க தாத்தா பாட்டி பெயரில் ஒரு அறக்கட்டளை வச்சு நடத்துகிறாங்கல்ல திருச்சியில், யாரோ ஒருத்தர் மூலமாக அந்த அறக்கட்டளைக்கு வந்து அவங்க அம்மா என் மகனை படிக்க வைங்கன்னு கேட்டிருக்காங்க. நல்ல மார்க்கு இருந்ததால் கலெக்டர் ஆகும் வரை படிப்பு செலவை இவங்க ஏற்றுக்கிட்டாங்களாம். முதலில் வேற எங்கேயோ 2 வருஷம் வேலை பார்த்துருக்காரு, இப்போ திருச்சிக்கு வந்திருக்காரு. அவர் தங்கச்சி டாக்டருக்கு படிக்குது, உன்னதி அம்மா தான் உதவி பண்ணுறாங்க. இவர் கலெக்டர் ஆன பிறகு ஒரு பிள்ளையோடைய படிப்பு செலவை இவர் எடுத்துக்கிட்டாராம். தங்கச்சி டாக்டருக்கு படிக்கிறதால இப்போ கல்யாணம் பண்ண முடியாதுன்னு அவருக்கு பெண் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம மேனேஜர் தான் உயர்வதி பற்றி அவங்க அம்மா கிட்ட சொல்லி இருக்கிறாரு. அவங்களுக்கு நம்ம குடும்பத்தை ரொம்ப பிடிச்சி போச்சான். அவர் ரொம்ப நியாயமான நேர்மையான கலெக்டர், பெருசாக சம்பாதிக்கலை, ஆனால் கலெக்டருக்கு நல்ல வீடு காரு எல்லாம் அரசாங்கம் கொடுக்குது. அப்புறம் என்ன பத்தாதா, நம்ம வீட்டிலையும் ஒரு கலெக்டர் மாப்பிள்ளை இருக்கட்டுமே என்றான். அடியே உயிரு, இனி நீ கலெக்டர் பொண்டாட்டியா என்று அருமவதி கேட்க அவளுக்கு வெட்கம் வந்து விட்டது. மாமா மாமா, உங்கள் தங்கச்சிக்கு மட்டும் பார்லர் செலவு கொடுத்தா பத்தாது, கொஞ்சம் பணத்தை வெட்டுங்க என்றாள் பாவரசி. அண்ணா, காசு கொடுக்காத திருட்டு கழுத, அவளுக்கு கேட்குறா என்று ஏரன் சொல்ல, டே விடுடா, பொம்பளை பிள்ளைக ஆசைப்பட்டபடி பண்ணிட்டு போகுதுக என்றான்.
நீங்கள் போய் எல்லாம் முடிச்சிட்டு எவ்வளவுன்னு எனக்கு பில் அனுப்புங்க, நான் பணம் அனுப்புகிறேன் என்றான். வெவ்வ வெவ்வ என்று ஏரனை பார்த்து அழகு காட்டிவிட்டு போனாள் பாவரசி. மறுநாள் உன்னதியை கைப்பிடித்து என்ன செய்யணும் எப்படி செய்யணும் என்று புலி பொறுமையாக சொல்லிக் கொடுக்க அவள் செய்தாள். உன்னதி ஊரில் பெரிய குடும்பம், சொல்லாமல் விட முடியாது. பழசை புலி எப்பவுமே மறக்க மாட்டான். எனவே காசிவேல் வீட்டில் போய் பூமி பூஜைக்கு சொல்லிவிட்டு வந்தான். அவரும் அவர் மகன்களும் முதலில் முறுக்கிக் கொண்டு நின்றாலும் புலிக்கோன் அவர்களை தள்ளி நிறுத்தாமல் எப்பவும் போல இயல்பா அவன் பேசியதும் நடந்து கொண்டதும் அவன் மேல் ஒரு மதிப்பு வந்தது அவர்களுக்கு. மேலும் எல்லாத்தையும் விட இன்று இந்த மாவட்டத்தில் மட்டுமில்லை, இந்த பகுதிக்கே அவன்தான் பெரிய பணக்காரன் என்று வெளியே மதுரை மாவட்டம் வரை பேசிக்கொள்கிறார்கள். பொதுவாகவே காசிவேல் குடும்பம் பணத்தை கண்டால் காந்தத்தை கண்ட இரும்பாக ஒட்டிக்கொள்வார்கள். இப்போதும் அப்படித்தான். எதுக்கு வம்பு என்று வந்து ஒட்டிக்கொண்டார்கள். கார்த்தி தான் அங்கே பொறுப்பாக நின்று செய்தான். புலியின் பிஏ, நண்பன், தோஸ்து, மதிமந்திரி, நிதி மந்திரி எல்லாமே கார்த்தி தான். புலி சென்னைக்கு சென்று டாக்டரிடம் பேசிவிட்டு வந்த பிறகு மாமனாருக்கு அவனே ஃபோன் பண்ணி நேரடியாக பேசினான். விவேகானந்தன் மாப்பிள்ளையிடம் மன்னிப்பு கேட்டார். உங்ககிட்டேயும் அவ சொல்லலை, உங்ககிட்டேயும் அவங்க சொல்லாம தானே மறைச்சிருக்காங்க, அதனால் விட்டுருங்க, எனக்கு விளக்கமெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றான்.